ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் 3 பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பச்சை மிளகா ஒன்று போட போகிறோம். நல்லா வதக்கிங்க. ஹையில் வச்சு தான் வதக்குறேன். நல்லா பொன்னிறமாக வரட்டும். அதுக்கப்புறம் உப்பு லைட்டாக போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். 2 ஸ்பூன் போடுறோம். இது நல்லா வதக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அதுக்கடுத்து தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழம் 2. மிளகாத்தூள் போடுறோம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், பெப்பரு, ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள் 1 டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கங்க. பச்சை வாசம் போயிடுச்சு. பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். அடுத்தது நண்டு போட போகிறோம். நண்டு ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். நண்டை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். இதோடு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு காரம் நல்லா பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி ஊற்றி ஹையில் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ். நண்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு 5-10 மினிட்ஸாக ரெடி ஆயிடும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கலர் மாற வரைக்கும் கலர் மாறிட்டு பாருங்கள். இது வந்து நண்டு, சிகப்பு நண்டு. கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். அன்னைக்கு கிடச்சது, அதனால் பண்ணிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உப்பு காரம் மட்டும் உங்கள் தேவைக்கான போட்டுக்கோங்க.